சொரக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள்: சொரக்காய், துவரம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, உப்பு, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள். சொரக்காயை நல்லா தோல் சீவிட்டு இதை மாதிரி பொடிசாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இதை மாதிரி பொடிசாக இருக்கணும். இது மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. குக்கரில் பருப்பு போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை மாதிரி பருப்பு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பருப்பில் வந்து சொரக்காய் அலசி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை எடுத்து இதில் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் அந்த பருப்புலேயே சேர்த்துருங்க. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இப்போ எல்லாத்தையும் கலந்துருங்க. தண்ணிலாம் எதுவும் வேணாம், அந்த பருப்பு தண்ணியிலே வெந்துடும் அந்த காய். நல்லா கலரி விட்டுட்டு ஒரு விசில் போட்டாலே போதும், சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா பருப்பு வெந்துருச்சு, காய் மட்டும்தான் வேகணும். பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம தாளிச்சிருவோம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பொரிஞ்ச உடனே உளுந்து கொஞ்சோண்டு போட்டுருங்க. பூண்டு இதை மாதிரி நெசுக்கி வச்சுங்க, அதையும் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க பூண்டை. சரிங்க, இதை மாதிரி வதங்கின உடனே கறிவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிடுங்க. இப்போ நம்ம குக்கரில் காய் வச்சுருந்தோம் பாருங்கள், அதை எடுத்து அந்த கடாயில் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்கன்னா போதும். கலரி விட்டு இறக்கிடலாம். கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இப்போ இறக்கிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உண்மையிலே இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.